ஹாய் மக்களே, எனக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப சால்ட் எடுத்திருக்கேங்க. என் குழந்தை ஸ்கூல் விட்டு வரும்போது பஜ்ஜி பார்த்துட்டு கேட்டாங்க. வேண்டாம், வீட்டில் இருக்க பொருளை செஞ்சு கொடுக்கலான்னு வந்தாங்க. வீட்டில் ஒரே ஒரு வாழைக்காய் தாங்க இருந்துச்சு, சின்ன வாழைக்காய் தான் இருந்துச்சு. வேறு எந்த பொருளும் சேர்க்கலைங்க. இது 3 தான் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப தண்ணி விட்டு கலக்கிக்கலாம். ஸ்பூன் போட்டு கலக்கலாம் சரியாக வராதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஸ்பூனை தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு இருக்கவே இருக்குது நம்ம கை, அந்த கையால் நல்லா கட்டி கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பஜ்ஜி எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தாங்க நான் எந்த பொருளும் சேர்க்கலை. நம்ம சாப்பிட்டா பரவாயில்லைங்க, சின்ன குழந்தைங்க சாப்பிட்றது மழை நேரம், அதனால் நான் எந்த பொருளுமே சேர்க்கலைங்க. அதில் சேர்த்துருக்க பொருள் மட்டும் கடலை மாவு இதெல்லாம் சேர்த்துருந்தேன், அவ்வளோதான். கடலை மாவு, மிளகாத்தூள், பெருங்காய பவுடர், உப்பு இதெல்லாம் சேர்த்தேன். வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு வாழைக்காய் தான் இருந்துச்சு. எண்ணெய் சூடாகிட்டுங்க கடாயில். இப்போ பஜ்ஜியை போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே அந்த மாவில் ரெண்டு சைடும் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். யாருக்கெல்லாம் இந்த மழை நேரத்தில் பஜ்ஜி பிடிக்கும் சொல்லுங்கள். அப்படியே பஜ்ஜியை போட்டு பெரட்டி கிரட்டி லைட்டாக ஒரு பக்கம் சூடாக பிடிச்சிருச்சுங்க. நான் அந்த பஜ்ஜியை எடுத்துட்டேன். இந்த சைடு பாலை காய்ச்சலாம். காஃபி சூடாக குடிக்கணும்ல, அதனால் ஒரு பக்கம் பாலை காய்ச்சாச்சு. இங்கே பஜ்ஜி சூடாக ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சுங்க. வாழைக்காய் பத்தாதனால எனக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி பிடிக்குங்கனால வீட்டில் குட்டி கத்திரிக்காய் தாங்க இருந்துச்சு. அதை ரெண்டு ரெண்டாக கீறி அதையும் பஜ்ஜி போட்டேங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க சூடாக ஒரு கப் காஃபியோட பஜ்ஜை சுட சுட சாப்பிட்லாங்க. இந்த மாலை ஸ்நாக்ஸ் யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்க. ஆவி பறக்க பஜ்ஜியும் காஃபியும் ஒரு பொடி தாங்க இன்றைக்கி நான் செம்மங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாரி பஜ்ஜியும் சூடாக காஃபியும் யாருக்கெல்லாம் இந்த மழை நேரத்தில் சாப்பிட பிடிக்குங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்க.